எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜ். நம்ம பாவை ஃபுட் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி துவையல் தான் செய்ய போகிறோம். அது சாப்பாட்டுக்கு செய்யறது தான். ஆனால் இருந்தாலும் டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ரைஸுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதில் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த சட்னி வச்சு பிளைன் ரைஸ் வச்சு கொடுத்துடலாம். அவ்வளோ நிறைய ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன். வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த துவையல் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு நான் சொல்லிடுறேன். கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, துவரம்பருப்பு 1 ஸ்பூனு, கடுகு 1 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூன், புளி வந்து ஒரு அமலா சைஸ்க்கு, தேங்காய் ஒரு 2 கீத்து எடுத்துக்கணும். மிளகாய் வந்து காரத்துக்கு நான் வந்து ஒரு 5 மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. அது கூட 2 பூண்டு. அப்புறம் நமக்கு அரைக்கும்போது கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு புளியங்கொட்டை சைஸுக்கு எண்ணெயில் பொரிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பவுடராக இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இவ்வளவு தான். இதில் வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கட்டு, சின்ன கட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ கையில் நாம்பி பிடிச்சா ஒரு கட்டு வரணும். இப்போ இதை வந்து கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் முதல்ல சொல்கிறது தான், எப்போவுமே வந்து மீடியமாக வச்சுக்கணும். அதை விட கூட கம்மியாக வச்சுக்கணும். ஏன்னா பருப்பு தானே வறுக்கிறோம், எல்லாமே கருகிரும். அதனால் கம்மியாக வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும் இதெல்லாம் வறுக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். அப்புறம் துவரம்பருப்பு அது 1 ஸ்பூன், அப்புறம் உளுந்து பருப்பு அது 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு இது கூடவே நம்ம வந்து காரத்துக்கான மிளகாய் கூட இது கூடவே சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் பூண்டு 2 பல்லு பூண்டு இது கூட சேர்த்து வதக்கலாம். பருப்புகள்லாம் நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு கடைசியில் அந்த புளியும் இது கூட சேர்த்து வதக்கிடணும். பருப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இது கூட வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட போட்டு வதக்கிட்டு புளி போட்டு நாம் வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த கொத்தமல்லி வந்து ஒரு 10 செகண்ட் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை. இந்த தண்டோடையே போட்டுக்கலாம். இளம் தண்டாக இருந்ததுன்னா போட்டுக்கலாம், அது அரைப்பட்டுரும், வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில் போடணும். இது ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பருப்பெல்லாம் முதல்ல அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல இதை அரைக்கணும். இது கூட வந்து தேங்காய் ஒரு சில், தேங்காய் 2 சில் எடுத்துருந்தோம்னா அதை சேர்க்கணும். பெருங்காயத்தூள், நான் தூள் தான் இருக்குது, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு, இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறம் நாம் வந்து இந்த கொத்தமல்லி இலையில இதில் சேர்க்கணும். சரியா? இந்த மாதிரி கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கொத்தமல்லி சேர்த்தணும். சரி, இப்போ இது கூட கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இது சூடான சாப்பாட்டில் எனக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இது தேங்காய் எண்ணெய் ஊற்றி, உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி இப்படி பிசைஞ்சு சூடாக டிஃபன். இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபி ரொம்ப, நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த துவையல் ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன் தெரியுங்களா? எதுனா, நான் சின்ன வயசில் ஒரு 10-12 வயசு இருக்கும்போது முதல் முதல் கற்றுட்ட ரெசிபி. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு விருதுநகரை சேர்ந்தவங்க ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்த ரெசிபி இன்னைக்கு வரைக்கும் இதே மாதிரி தான் செய்கிறேன், மாற்றமே இல்லை. ரொம்ப பிடிச்சி போச்சு. அதே மாதிரி நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய ரெசிபியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.